அவங்கள மாதிரி நிறைய பெண்கள் கண்ணீர் வடிக்கக்கூடிய பெண்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த காலத்தில் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க இந்த ஆம்பளை வர்க்கத்துக்கு, கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டியை பிடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது நிதர்சனமான உண்மை. தீன் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கிறோங்க, தக்வா மட்டும் இல்லைன்னு வச்சுக்கிறோங்க, இந்த புறம்போக்கு தன்மையான இந்த மனோநிலையில் இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து ரொம்பவே அதிகமாயிடுவாங்க. தீனும் அல்லாஹ்வுடைய மார்க்கமும் அல்லாஹ்வுடைய அச்சமும் இருக்கக்கூடிய ஆண்கள் மட்டும்தான் இந்த கேடுகட்ட செயல்களிலிருந்து என்ன செய்வாங்க, தவிர்ந்து நடப்பாங்க. சரி, நல்ல கணவன், அவனை எப்படியாவது நல்வழிப்படுத்தணும், அவ என்னதான் செய்யறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அல்லாஹு தந்த ஒரு பெரும் வரம் ஒன்று இருக்கிறது. அவருடைய குரானிலேயே வரக்கூடிய ஒரு அற்புதமான வசீஃபா, ஒரு அற்புதமான ஆயத்து. கொஞ்சம் கவனமா பார்த்தீங்கன்னு சொன்னா இது வெறுமன கணவனுக்கு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான கணவன், காதலோடு ஆசையோடு பாசத்தோடு நேசிக்கின்ற கணவன், பிள்ளைகளின் மீதும் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா நிலைகளிலும் பாசத்தோடும் நேசத்தோடும், ஒரு துளி கூட கோபம், ஒரு துளி கூட வெறுப்பு குழந்தைகள் மீதோ அல்லது மனைவியின் மீதோ வராத ஒரு சூழல். அல்ஹம்துலில்லாஹ், கண்ணுக்கினிய மனைவி, கல்புக்கினிய குழந்தைகள், அழகாக வாழக்கூடிய இந்த கணவன் இப்படி வாழ்க்கை சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரம் சிறிது தடுமாற்றம் ஏற்படுகிறது. சரியாக பேசுவதில்லை, சரியாக பழகுவதில்லை, பிள்ளைகளிடத்திலும் சரியான முறையில் பாசத்தை நேசத்தை ஆரம்ப காலகட்டத்தில் செலுத்தியது போல செலுத்துவதில்லை. பிள்ளைகள் என்ன ஒன்று லேசாக கேட்டாலும் வாங்கி குவித்து விடக்கூடிய அந்த ஒரு மனோநிலை இப்போது பல தடவை நச்சரித்தும் கூட அசால்ட்டாக பிள்ளைகளை கண்டுகொள்ளாத ஒரு தன்மை. மனைவி சொல்லவே வேண்டாம். ஒரு காலகட்டத்தில் அவர் வைக்கின்ற ஒரு துளி ரசம் கூட பழரசத்தை போல என்று இனித்த காலம் போய் கடுகடு என்று சிடு சிடு என்று விழக்கூடிய ஒரு சூழல். மனைவியால் தாங்க முடியவில்லை. இயல்பே அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா பிரச்சனை இல்லை. ஆரம்பத்தில் நல்லபடியாக இருந்துட்டு திடுதிப்புண்டு இப்போ ஒரு ரெண்டு மாச காலமாக மாற்றம் இருக்கிறதே என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆய்வு செய்து பார்க்கிறார்கள். ஆய்வு செய்தால் சரியாக புலப்படவில்லை. வீட்டிற்கு வரக்கூடிய நேரம் ரொம்ப தாமதமாக, கொஞ்சம் சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு தாமதமாகவே வருகிறார். ஏதாவது ஒரு காரணத்தை சொல்கிறார். ஒரு நாள் கணவர் உள்ளே குளித்து கொண்டிருக்கிறார், வெளியில் போன் இருக்கிறது. திடீரென ஒரு அழைப்பு ஒன்று வருகிறது.
அழைப்பை பார்த்தால் ஒரு ஆணுடைய பெயர் தான் வருகிறது. சரி, ஆணுடைய பெயர் வருகிறதே, சரி அவங்க வந்த பிறகு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, அந்த அம்மா இதில் சைலண்டில் தான் அழைப்பு வருகிறது. அவர் ரிங்டோனாக வைக்கலை, வெளிப்படையாக ஸ்பீக்கரில் வைக்கலை, சைலண்டில் தான் வருகிறது. சரின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. திரும்பவும் அந்த ஆணுடைய அழைப்பு வருகிறது. பார்க்குறாங்க, திரும்பவும் அழை அழைப்பு வருகிறது, இவர் குளிச்சுக்கிட்டு இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சிடுறாங்க. மூணாவது முறை அழைப்பு வரும்போது, சரி நம்ம விஷயத்தை சொல்லிவிடுவோம், அவர் பாத்ரூமில் இருக்கும்போது பேச முடியாது, நம்ம விஷயத்தை சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு டக்குன்னு அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணிட்டு இப்படி காதில் வைக்கும் போதே ஹலோ என்பதற்கு பதிலாக எத்தனை தடவை கால் பண்ணாலும் நீ எடுக்க மாட்டியா அப்படின்னு ஒரு பெண்ணுடைய குரல் கேட்குது. ஒரு பெண்ணுடைய குரல் கேட்குது. டக்குன்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, சுதாரித்து அமைதியாகவே இருக்கிறாங்க. ஏன் உனக்கு பொண்டாட்டி மேலே முகப்பத் அதிகமாயிருச்சா, என்ன கண்டுக்கிற மாட்டியா, கொல்ல மாட்டியா அப்படின்ற மாதிரி அந்த பொம்பளையும் அவர் தான் லைன்ல இருக்கிறாருன்னு சொல்லி சர சர சரன்னு பேசிக்கிட்டே இருக்குது. பூகம்பம் வெடிக்கிறது, எரிமலை கொதிக்கிறது. என்ன செய்வார்? கடைசியில பெரிய ரணகலம், வீடே ரெண்டாக போனது. அவர் யாரோடு தொடர்பு வைத்திருக்கிறாரோ அவள் ஒரு நல்ல பொன் பெண்ணை சார்ந்தவள் அல்ல. யாரோடு தொடர்பு வைத்திருக்கிறாளோ அவள் நல்ல ஒரு சூழ்நிலையில் உள்ளவள் அல்ல. ஒரு மாதிரியான வித்தியாசமான குணாதிசயம் கொண்ட பெண். எவ்வளவோ திருத்த முயற்சிக்கிறார், அதிரடியாக திருத்துகிறார், இன்முகத்தோடு பேசுகிறார். பிள்ளைகளுடைய எதிர்காலம் இருக்கிறது, நாளைக்கு வெளியில தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா ரொம்ப அவமானமாக போயிடும், நம்ம இந்த கண்ணுங்காத வச்ச மாதிரி அப்படியே விட்டுருவோம், நீங்க அதை ஒரு பெரிய இதாக நினைக்காதீங்க, ஏதோ ஒன்று நான் அல்லாவுக்காக மன்னிச்சிட்டேன்னு என்னெல்லாமோ சொல்றாங்க. ஆனாலும் அந்த தவறான தொடர்பு, அந்த தவறான பழக்கம் அவனுடைய உள்ளத்திலிருந்து மறைய மறுக்கிறது. தன்னுடைய கணவன் தன் மீது ஆரம்ப காலகட்டத்தில் கொண்ட அந்த காதலான இன்பங்கள், அந்த காதலான நாட்களை நினைத்து நினைத்து புழுங்கி தவிக்கிறார். புழுங்கி தவித்தவர் கடைசியில ஏதாவது தனக்கு ஒரு ஆப்ஷன் கிடைக்காதா, அல்லாஹு தாலா ஏதாவது ஒரு வகையில தன்னுடைய கணவனுடைய உள்ளத்தை மாற்ற மாட்டானா அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னு சொன்னா, நம்முடைய வீடியோக்களை என்ன செய்றாங்க, தொடர்ந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு நம்மளிடத்துல கமெண்ட் செக்ஷன்ல என்ன செய்கிறாங்கன்னா கேட்குறாங்க. அவங்க யார் எவர் அப்படின்றதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அவங்கள மாதிரி நிறைய பெண்கள், கண்ணீர் வடிக்கக்கூடிய பெண்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த காலத்தில் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க இந்த ஆம்பளை வர்க்கத்துக்கு, கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டியை பிடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது நிதர்சனமான உண்மை. தீன் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கிறோங்க, தக்வா மட்டும் இல்லைன்னு வச்சுக்கிறோங்க, இந்த மனோநிலையில் இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து ரொம்பவே அதிகமாயிடுவாங்க. தீனும் அல்லாஹ்வுடைய மார்க்கமும் அல்லாஹ்வுடைய அச்சமும் இருக்கக்கூடிய ஆண்கள் மட்டும்தான் இந்த கேடுகட்ட செயல்களிலிருந்து என்ன செய்வாங்க, தவிர்ந்து நடப்பாங்க. சரி, நல்ல கணவன், அவனை எப்படியாவது நல்வழிப்படுத்தணும், அவ என்னதான் செய்யறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அல்லாஹு தந்த ஒரு பெரும் வரம் ஒன்று இருக்கிறது. அவருடைய குரானிலேயே வரக்கூடிய ஒரு அற்புதமான வசீஃபா, ஒரு அற்புதமான ஆயத்து. கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வெறுமன கணவனுக்கு மட்டும் இல்லை, அடங்கா பிடாரி பிள்ளைகள் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி தவறான பழக்க வழக்கங்களுக்கு ஆட்பட்ட பிள்ளைகளையும் குடும்ப உறுப்பினர்களில் யாரையும் கூட திருத்துவதற்கு வல்லமை படைத்தது. எங்கே பாருங்கள். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உலாஇக அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம் வ உலாஇக ஹுமுல் முஃப்லிஹூன். திரும்பவும் சொல்கிறேன், உலாஇக அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம் வ உலாஇக ஹுமுல் முஃப்லிஹூன். திரும்பவும் சொல்கிறேன், உலாஇக அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம் வ உலாஇக ஹுமுல் முஃப்லிஹூன். இவர்கள்தான் இவர்கள்தான் தங்களுடைய ரப்பினுடைய நேர்வழியின் மீது இருக்கக்கூடியவர்கள், மேலும் இவர்களே வெற்றியாளர்கள் அப்படின்ற பொருள்படக்கூடிய இந்த வசனம். இந்த வசனம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாவது சூரா ஐந்தாவது ஆயத்து தான், பகராவில் வரக்கூடிய ஆயத்து தான். அதனால இந்த ஆயத்தை அல்ஹம்துலில்லா டெய்லி நூற்றி ஒரு முறை நாற்பது நாட்கள் நாற்பத்தோரு நாட்கள் தண்ணீரில் ஓதி ஊதி சம்பந்தப்பட்ட ஆளுக்கு கொடுத்துடுங்க. அல்லாஹ்வுடைய வல்லமையினாலையும் அவனுடைய பெருங்கருணையினாலையும் உள்ளத்தில் உள்ள அந்த கெட்ட உணர்ச்சிகள் மனம் மாறி உங்களோ உங்களானவர்களாக, ஆன்மீக சிந்தனை உடையவர்களாக, அல்லாஹ்வின் சிந்தனை உடையவர்களாக, அருமையான மனைவி மக்களின் சிந்தனை உள்ளவர்களாக அவங்க மாறுவாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, ஆம்பளையா இருந்தால் ஆம்பளைக்கு, பொம்பளையா இருந்தால் பொம்பளைக்கு. கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. அல்லாஹ்வின் மீது பாரம் சாட்டுங்கள். அல்லாஹ் நேர்வழி காட்ட போதும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து உங்களுக்கு சொன்ன எமக்காக துஆ செய்யுங்க. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.